அவளது காதல் எப்படியானது தெரியுமா? அவளின் அன்பு எவ்வளவு தூரம் என்று புரியுமா? கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாதது, சிறிய அளவு கூட எதிர்பார்ப்பு இல்லாதது, கண்ணில் தென்படாத காற்றை போன்றது, மூச்சிலும் கலந்து சுவாசம் கொள்வது, உருவமில்லா நீரை போன்றது, ஓசையோடு எண்ணத்தில் கலந்தது. அவள் காதலை காணாதவள் அல்ல, ஆனால் இந்த காதலுக்கு தன்னையே கொடுத்தவள். எதிர்ப்புகள் எத்தனை வந்தாலும் யுத்தம் கண்டுவிட நிற்கிறாள். இந்த காதல் கண்களை கலங்க வைத்தாலும் ஒரு நிமிட புன்னகைக்காக ஆயத்தமாக நிற்கிறாள். அன்பை மட்டுமல்ல அனைத்தையும் அர்ப்பணிக்க துணிந்தவள். பூவில் பிறந்த தேனாக இந்த காதலை சுமந்து வாழ்கிறாள். இறுதி வரை இருப்பாள் இந்த காதலுக்காக, இயன்றவரை அன்பை கொடுப்பாள் இந்த உயிருக்காக.